பந்தலூர் அருகே உப்பட்டியில் மகளிர் தையல் பயிற்சி மையத்தில் அயோடின் உப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் பதப்படுத்துதல் உப்பினை உணவுக்கு எடுத்துக் கொள்ளக்கூடாது என அறிவுரை வழங்கப்பட்டது. கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மையம் சார்பில் உப்பட்டி மகளிர் தையல் பயிற்சி மையத்தில் அயோடின் அவசியங்கள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தையல் பயிற்சி மைய ஆசிரியர் சுலோச்சனா தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட வட்டார மருத்துவ அலுவலர் கதிரவன், கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மைய செயலாளர் சிவசுப்பிரமணியம் ஆகியோர் விளக்கம் அளித்துள்ளனர். நிகழ்ச்சியில் வீடுகளில் பயன்படுத்திய உப்புகள் கொண்டு வரப்பட்டவை மற்றும் மளிகை கடைகளில் உணவுக்கு விற்பனை செய்யப்பட்ட உப்புகளில் அயோடின் உள்ளதா என சோதனை செய்து கட்டப்பட்டது. நிகழ்ச்சியில் மகளிர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வந்து வெட்டி எடுக்கிறது, புரியுதுங்களா? இது அதுலேருந்து வெட்டி எடுக்கிறது. ஆனால் இந்து உப்பு சாப்பிட்டா ரொம்ப இது ப்ரெஷர் வராது, அது வர அதெல்லாம் கிடையவே கிடையாது, புரியுதுங்களா? உப்புன்னா உப்பு தான் ஆக்சுவலாக, சரியா? அது மண்ணில் தான். நம்ம அப்போ அந்த காலத்தில் இயற்கையாக சாப்பிடக்கூடிய உணவு வகைகள் இதெல்லாம் சாப்பிட்றப்போ நார்மலாகவே நம்ம சாப்பிட்ற உணவில் நமக்கு உடம்புக்கு போயிட்டு இருந்தது. அது மைக்ரோ நியூட்ரியண்ட்டாக இருந்தாலும் அது உடம்புக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுது அப்படின்னா, தைராய்டு அப்படின்னு நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க, சரியா? நிறைய பேர் ஏதாவது டேப்லெட் கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், சரியா? ஹில்ஸில் அப்போ என்ன ஆகுதுன்னா, ஹில்ஸில் அதிகமாக மழை பெய்யறதுனால ஹில்ஸில் உள்ள மண்ணுலையும் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வகைகளையும் வந்து பொதுவாகவே நமக்கு அயோடின் வந்து கொஞ்சம் கம்மி, புரியுதுங்களா? அதனால தான் நமக்கு இந்த தைராய்டு சம்மந்தப்பட்ட